வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் நினச்ச மாதிரி தான் அந்த G D P growth five point eight அப்படின்னு நம்ம தலைகீழ் நின்று ஜிம்னாஸ்டிக்ஸ் ஆடினப்புறம் கூட அந்த ஃபைவ் பாயிண்ட் எயிட்டு ஏறலை. என்ன தான் சைக்கிள் பம்ப் அடித்தாலும் ஏற மாட்டேங்குது. இது வரும் வரும் நம்ம ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்கிறோம். எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம ஏமாற்ற முடியும்? ஸோ இதில் விஷயம் என்னென்னா, ரூபா உடனே பொத்துன்னு விழுந்துருச்சு, எயிட்டி ஃபோர் சிக்ஸ்டி ஒன். எல்லாரும் என்ன சொன்னாங்க, மார்ச் வரைக்கும் தாங்கும் எயிட்டி ஃபோர் ஃபிஃப்டினாங்க. இன்றைக்கே அது eighty four sixty one. Eighty five எவ்வளோ நாளில் வருதுன்னு பார்ப்போம். செஞ்சுரி கூட ரொம்ப நாளில் இருக்காது, ஒரு மூணு நாலு வருஷத்தில் செஞ்சுரி கூட போட்டோம் ரூபா. அதனால நம்மளுக்கு கோல்டில் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விழுந்தது, அந்த ஃபுல் இம்பேக்ட் நம்மளுக்கு கிடைக்கல. ஏன்னா ரூபா செஞ்சுரியை நோக்கி போயிட்டுருக்குது, குயிக் குயிக்காக அடிக்குது. கோலி ஃபஸ்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டான்னு பார்க்குது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது கோல்டு அறுபது ரூபா தான் விழுந்திருக்கு, செவன் தௌசண்ட் நைன்ட்டி. ஏன் இப்படி ரூபா ப்ரெஷரில் இருக்குன்னா, இந்த பிரிக்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் தனியாக ஒரு கரன்சியை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு லேசாக பேச ஆரம்பித்தாங்க. அங்கேன்னு ட்ரம்ப் ஆண்டவர் கூப்பிட்டாரு, எவெல்லாம் டாலரை கை வைக்கிறீங்களோ உங்களுக்கு அமெரிக்கன் மார்க்கெட்டே கிடையாது, I will throw you out of the American மார்க்கெட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நம்ம உடனே நம்மெல்லாம் அப்படிலாம் பேசுவோமா? நம்ம சொல்லிட்டோம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், டாலர் தான் கிங்கு சார் அப்படிங்கிற சொல்லாமல் சொல்லிட்டோம். ரூபா பொத்துன்னு விழுந்துருச்சு. டாலர் பயங்கரமாக ஸ்ட்ரென்தன் ஆகின்னு இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் எக்ஸாக்டாக கான்ட்ராவாக இருக்கிறது எக்கனாமிக்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எக்கானமி ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்ம கரன்சியை பற்றி பயப்பட வேணாம்னு நூற்றி ஐம்பத்தி ஆறில் நூற்றி நாற்பத்தொம்போதுக்கு வந்துடுச்சு ஜப்பான். ஏன் ஜப்பான் ஒன் ஃபார்ட்டி நைன்னா, ஜப்பான் வந்து ரெண்டு குவார்ட்டராக க்ரோ ஆகிருக்கு. முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இன்ஃப்ளேஷனுங்கிறது ஒன்று தலையை தூக்கி ஸ்டெடியாக நிற்குது. அதனால் இந்த இன்ஃப்ளேஷன் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதா ஜீரோலேருந்து பாயிண்ட் ஒன் வந்த interest rate point two five ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இது ஆறு பர்சன்ட் ஏறிடுச்சு. இப்போ Japan rate point two five ஆகி அமெரிக்கா ரேட்டும் அடுத்த வருஷம் குறைஞ்சுதுன்னா ரெண்டு பேரும் ஈல்டு டிஃப்ரென்ஸ் குறையும். ஈல்டு டிஃப்ரென்ஸ் குறைஞ்சா எண்ணில் கடன் வாங்கி நீங்கள் டாலரில் பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதனால எண்ணெய் இன்னும் ஃபர்தராக ஸ்ட்ரென்தன் ஆகும். கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற கேரி ட்ரேடும் குறைய ஆரம்பிக்கும். இதனால தான் எண்ணெய் சர்ஜ் ஆச்சு. ஆனால் இந்த சர்ஜு ஒன் வேயாக இருக்காது. அந்த குஸ்தி டமால்லாம் நடக்கும். டேரிஃப் எப்படி நடக்கும்னு பார்க்கலாம். சைனா மேலே டேரிஃப் போட்டால் ஜாப்பனீஸ் கம்பெனிஸுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ எண்ணெய் ஸ்ட்ரென்தன் ஆகுது, ரூபா பொத்துன்னு விழுது, கோல்டு விழுந்துருக்குது. நம்ம ஜிடிபி புஷ்னு சைக்கிள் காற்றுலேருந்து இறங்கின மாதிரி இறங்கிடுச்சு. இதுதான் மேட்டர். இன்னைக்கு சேம் நியூஸ். அதே நியூஸில் நம்ம ஜிடிபி க்ரோத்து மோசமாக இருந்தாலும் ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது இந்தியாவோட டேர்ன் ஓவரே ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான் க்ரோ ஆகுதுன்னு கவர்மெண்ட் சொல்லுது. அதே கவர்மெண்ட் சொல்கிறது பதினொன்றரை பர்சன்ட் வந்து இது க்ரோ ஆகிருக்குது. எது?
ஜிஎஸ்டி கலெக்ஷன். அப்படின்னா என்னென்னா இன்ஃப்ளேஷன் இந்தியாவில் இருக்குன்னு அர்த்தம். இன்ஃப்ளேஷன் ஏற ஏற ஜிஎஸ்டி கலெக்ஷனும் ஏறும். அதாவது இப்போ இரும்பு ஒரு கிலோ இருக்குது, அது நூறுரூவாய்க்கு விற்றுட்டு இருந்தது, பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு வச்சுக்கோங்க. நீ இருக்குன்னு சொல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நூறுரூவாய்க்கு பதினெட்டு ரூபா டேக்ஸ் கட்டினீங்க, அதே ஒரு கிலோ விற்குது, இப்போ இரநூறுவாய்க்கு விற்குது, டேக்ஸு முப்பத்தி ஆறு. விற்கிற கிலோ ஒன்று தான், ஆனால் டேக்ஸு டபுள். அதனால் விலைவாசி ஏற ஏற உங்கள் ஜிஎஸ்டி ஏறிக்கிட்டே இருக்குது. இதுதான் ரியாலிட்டி. இதுதான் இந்தியன் எக்கானமியில் நடந்துட்டு இருக்குது. இதுதான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இதனால தான் மார்க்கெட் பாதாளத்தில் படுக்கணும்னு எஃப்ஐஐ விற்றுக்கிட்டே இருக்கிறான். நவம்பரில் கூட ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட விற்றுருக்கிறான். டிசம்பரில் முதல் இருபது நாள் நடக்கிற ட்ரேடு தான். அதுக்கப்புறம் ஹாலிடே சீசன். அதனால் இந்த ஹாலிடே சீசனில் என்ன ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஹாலிடே சீசன்லேயும் செல் பட்டன் அமுக்குவானா மாட்டானான்னு தெரியாது. அந்த பீரியட் ஒரு டெஸ்ட் மேட்ச்லாம் அந்த காலத்தில் ரெஸ்ட் டே கொடுப்பாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ரெஸ்ட்டு கொடுத்தாலும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வால் ஸ்ட்ரீட் மேலே இருக்குது, மற்ற ஏஷியன் மார்க்கெட்லாம் மேலே இருக்குது, நம்ம மார்க்கெட் படுத்துருச்சு. படுத்தப்புறம் நம்ம சைக்கிள் பம்பு மாதிரி காற்றடிச்சு மேலே கொண்டு வந்தாங்க. திரும்பி அவங்க ஒரு அழுத்த அழுத்தினா இறங்கிடுச்சு. பேங்க் நிஃப்டி முந்நூறு பாயிண்ட் டவுன், நிஃப்டி இருபது பாயிண்ட் டவுன். சில பேப்பர்லாம் இருக்குது, எக்கனாமிக் டைம்ஸு, அதில் பயங்கரமாக நியூஸ்லாம் போட்டிருக்காங்க. அதை பீரிச்சில் பேசலான்னு டிசைட் பண்ணிட்டான் வினோத், அதனால் நான் பேசலை. அந்த நியூஸ் எல்லாம் நான் என்றைக்கோ சொன்னதை இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸ் சொல்லியிருக்கிறான். அந்த பாசிபிலிட்டி இருக்குன்னு. அந்த பாசிபிலிட்டி இருக்குங்கிறதுனால தான் உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா டிஃபன் காப்பிலேயே இருங்கன்னு இப்போ கூட சொன்னேன். ஏன்னா அந்த மாதிரி நடந்துருச்சுன்னு எக்கனாமிக் டைம்ஸில் சொன்னதும் நான் என்றைக்கோ சொன்னது நடந்துருச்சுன்னா இன்னும் வலிக்கும். அதனால் டிஃபன் காப்பியை மட்டும் சாப்பிட்டுக்குங்க. அண்டு பீரிச் சேனலை பார்த்துருங்க. எஃப்ஐஐ வந்து நவம்பரில் விற்றானா சரி. இப்போ சந்திரா சார் சந்திரா சார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் டாடா கம்பெனியில் சேர்மனாக இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, மற்ற டாட்டாக்காரெல்லாம் கூப்பிட்டு க்ரோத்து வீக்குன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வந்து மற்றவன்டேன் மார்க்கெட் ஷேரை வாங்கியாவது க்ரோ பண்ணு, I want growth, I want profits அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்கள் எப்படி க்ரோ பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, க்ரோத்தை கொண்டு வா, ப்ராஃபிட்டை கொண்டு வா, கேஷ் ஃப்ளோவை கொண்டு வான்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த டாடா கம்பெனி மூணு இடத்துல காசு போடும்னு சொல்லியிருக்கிறாரு. ஒன்று ஏர் இந்தியாவில் பம்ப் அடிச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா கேம்பிள் என்ன சொல்லிட்டாருன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் தான் ஏர் இந்தியாவோட டேர்ன் அரவுண்ட் கம்ப்ளீட் ஆகும்னு. மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம். அந்த ஆர்டிக்கலை போடுறேன், அதை டீட்டெயில்டாக ஒரு நாளைக்கு பேசுகிறேன், டைம் இல்லை இன்னைக்கு. டாடா எலக்ட்ரானிக்ஸ் அடுத்த ஃபாக்ஸ்காமாக மாறும் அப்படின்னு போட்டிருக்கான். அதை நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன். ஸோ அதை தவிர டாடா டிஜிட்டல்லையும் காசு போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணில் தான் மெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மற்றவெல்லாம் காசு தான் கொடுக்கணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. டாடா கன்சியூமர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஆயிரம் ஸ்டார்பக்ஸ் கடை திறக்கலாம்னு ஆசைப்பட்டோம், அது ஆசை கரெக்டான ஆசை தான், டுவெண்ட்டி தேர்ட்டி வரைக்கும் டைம் எடுத்துக்கலாம்னு நினச்சோம். ஆனால் இந்த வெஞ்சர் கேபிட்டல்லாம் காசு போட்டு காப்பி கடையாக ஆரம்பிக்கிறான், அதனால் காப்பியின் ஆசை மக்களை விடலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த ஆயிரம் கடையை டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே திறக்கிறோம்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த டாட்டாவும் ஐடிசியும் என்ன பண்ணுறான்னா ஊரெல்லாம் தேடி போய் பிடிச்சி இந்த ஆர்கானிக் ஃபுட்ஸு அப்படிங்கிற பிராண்டை ஆரம்பித்த உடனே கப்புன்னு வாங்கி கேட்டுக்கிறாங்க. அப்படி தான் ஆர்கானிக் இந்தியான்னு ஃபேப் இந்தியாவோட பிராண்டை டாடா கன்சியூமர் வாங்கிச்சு. அதனால் இது மாதிரி ஆர்கானிக் பிராண்ட்ஸ் யாராவது டெவலப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ட்ராக்ஷன் கிடச்சாலே இவங்க ரெண்டு பேரும் வாங்கிடுறாங்க. ஐடிசியும் ஒன்று ரெண்டு பிராண்டை வாங்கி போட்டிருக்கிறான். இது மாதிரி சமயத்தில் டாடா மோட்டார்ஸோட சேல் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் சேல் நாலு பர்சன்ட் ஏறி இருக்கான். இதில் கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா ரூரல் டிமாண்ட்னால ஓவராக எல்லாரும் டீலர் தலையில் நாலு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஸ்டாக் கட்டியிருக்காங்க. அந்த ஸ்டாக் விற்குமா விற்காதான்னு நம்மளுக்கு தெரியாது. பஜாஜ் என்ன சொல்கிறாருன்னா நவம்பர் மாதத்தில் அஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சேல்ஸ் ஆகி நாங்கள் நாலு லட்சத்தி இருபத்தோராயிரம் வண்டி விற்றோங்கிறாரு. அதை இப்போதைக்கு கன்சிடர் பண்ணாதீங்க, அது வைர ஊசி ஆயிடுச்சு. ஓலாவில் ஒருத்தர் இருந்தார் டக்கூர்னு. அவர் என்னடான்னா குளோபல் ஹெட்டாக இருந்தார் சப்ளை செயின் அண்ட் ரிசர்ச்சுக்கு. சுவிட்சர்லாண்டில் அந்த கம்பெனியை கொண்டு வந்து இங்கே அவர் தான் அசம்பிள்லாம் பண்ணினார். ஒரு கப்பல் முழுகுதுங்கன்னா எலி தான் முதல்ல குதிக்கும்பாங்க, சிங்கிங் ஷிப்லேன்னு ரேட்டு தான் ஃபர்ஸ்ட் ஜம்ப் பண்ணும்பாங்க. அது மாதிரி அவர் டப்புன்னு குதிச்சு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பார்த்தா அவர் ஓலாவில் இருந்தார். திங்கக்கிழமை கார்த்தால பார்த்தா வேணு ஸ்ரீனிவாசன் கம்பெனியில் இருக்கிறாரு. கேட்டானா நான் vice president incharge of E V வெஹிக்கிள்ஸுங்கிறாரு. ஆபா சேஃப்டி ஆயிடுச்சுப்பா, வேலை போகாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டார். ஸோ அவர் போயிட்டார். இந்த ஓலா ஷேர் ஹோல்டர்ஸ் என்ன ஆவாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. முதல் நாள் பூஜை போட்டதுல இருந்தவர் கட்சி மாறிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதுதான் இப்படி நடந்துட்டு இருக்குது. இந்தியாவில் தனிஷ்க் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் அன்றைக்கி கேரட்டோமீட்டரை வச்சு கோல்டு சேல்ஸை பயங்கரமாக ஏற்றினோம். உங்களுக்குலாம் கதை ஞாபகம் இருக்கும். என் புஸ்தத்துலேயும் அந்த கதையை பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த டிபியர்ஸ் தான் world's largest manufacturer of diamond. இந்த டைமண்ட் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா, டூப்ளிகேட்னா லேப் க்ரோன் டைமண்டா அப்படிங்கிற சந்தேகம், என்ன கேரட்டுங்கிற சந்தேகத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு டிபீர்ஸ்ட ஒரு மிஷினரி இருக்குது. அந்த டிபீர்ஸ் மிஷினரியை நாங்கள் எல்லா கடையிலையும் வைக்க போகிறோம். நீங்கள் வாங்கினது ஒரிஜினல் டைமண்ட், நாங்கள் சொன்ன கேரட் டைமண்ட், உன் ஜுவல்லரி என்றைக்கோ கொடுத்த டைமண்டையும் கொண்டு வந்து நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தனிஷ்க்கு ஒரிஜினல் டைமண்ட் அவங்க விற்கிறாங்க. நியோல் டாட்டாவோட இன்னொரு கம்பெனி இருக்குது ட்ரெண்ட்டுன்னு, அது வந்து லேப் க்ரோன் டைமண்டை விற்கும். ரெண்டுத்தையும் அந்த சைடால் லேப் க்ரோனை விற்கிறாங்க, இந்த சைடால் ஒரிஜினல் டைமண்ட் விற்கிறாங்க. சீப்பாக வேணால் ட்ரெண்ட்டுக்கு போகலாம், காஸ்ட்லியாக வேணால் இங்கே வரலாம். இது முடிஞ்சுதா, இதை அவர் பண்ணியிருக்கிறாரு. இந்தியாவில் என்னடான்னா புல்காரின்னு ஒன்று இருக்குது. ஒரு பெரிய தலைவர் வேறு அந்த புல்காரி கிளாஸஸ் போடுவார். புல்காரி என்ன சொல்கிறான்னா, சைனாவில் மார்க்கெட்டு ரொம்ப புஷ் ஆகிடுச்சு, இப்போ நாங்கள் இந்தியாவை நோக்கி தான் வரோம். இந்தியாவில் பணக்காரனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற இடமே இல்லையா, டிமாண்டே குறைஞ்சிருச்சான், அவன்கிட்ட காசு நிறைய இருக்கான், அவன் எங்கள் கண்ணாடி ட்ரெஸ் எல்லாம் வாங்குறான், ஆனால் நாங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எல்லா ரீட்டைல் இந்த லக்ஸுரி ப்ராடக்ட்லாம் என்ன சொல்கிறான், சைனா விட்டு நாங்கள் இந்தியாவுக்கு மாறிடுறோம். இந்தியாவில் பணக்காரங்களுக்கெல்லாம் டேக்ஸ் எல்லாம் குறைச்சி நிறைய காசாக இருக்குது. இந்த கேஷ் ரிகவரியில் அவனும் வாங்கினே இருக்கிறான், அவங்களுக்காக நாங்கள் கடை திறக்கிறோங்கிறான். இந்த மேரியட்டு, தாஜ் இது மாதிரி ஹோட்டல்லாம் என்ன சொல்கிறோம், இந்த லோ எண்டு ஹோட்டல்லலாம் மூவாயிரரூவா நாலாயிரரூவா ஹோட்டல்லலாம் டிமாண்டே இல்லை, பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா ஹோட்டலில் தான் இந்தியாவில் டிமாண்ட் இருக்குது. அதனால் நாங்கள் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஹோட்டலாக திறக்கிறோங்கிறாங்க. நம்ம ஐடிசிக்கு நல்லது. ஓவராலாக நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மூணு ட்ரெண்டு, நம்ம தனிஷ்க்கு சொல்கிற ட்ரெண்டு, நம்ம ஹோட்டல் Trend, புல்காரி ஓனர் சொல்கிற Trend, இதெல்லாம் பார்த்தா என்னென்னா பணக்காரன் ராக்கெட்டில் ஏறி பணக்காரனே இருக்கிறான். மிடில் கிளாஸும் ஏழையும் என்ன ஆகுது நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. க்ரோத்து அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட்டு, ஜிஎஸ்டி பன்னெண்டரை பர்சன்ட் கலெக்ஷன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறோம். உங்களில் பல பேர் உங்கள் நண்பர்களுக்கு ஹிந்தி தெரியும், தமிழ் தெரியாமல் இருப்பாங்க. அவங்கள ஹிந்தி சேனல் சொல்லி ஹிந்தி சேனலில் வீடியோ நீங்கள் அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வற்புறுத்துங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.